எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவினிலே கடந்த கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஆண்டு காலம் 17 ஜனவரி 2023 முதல் வரக்கூடிய இந்த வாரத்தின் 29 மார்ச் 2025 வரை உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல பஞ்சம சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் யோக பலன்களை அருளி தந்திருக்க வேண்டும். இருந்தாலும் கூட உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில, சிலருக்கு காதல் விஷயத்தில என்று பல நிலைகளிலே ஏதோ ஒரு விஷயத்திலே தடை தாமதத்தை எல்லாம் தந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் ஆட்சி பெற்று அற்புத பலத்தோடு அந்த இடத்துல இருந்திருந்தாலும் இப்போது அந்த மாற்றம் என்பது நிகழ்கிறது. அதாவது பெயர்ச்சி என்பது நிகழ்கிறது. இந்த பெயர்ச்சியில இந்த வாரம் சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தால் பல நிலைகளில வெற்றியை பெறலாம். அதனால்தான் இந்த 7 நாட்கள் வெறும் டீசர் தான். லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய அந்த அற்புத நிகழ்வு என்பது சனி பெயர்ச்சி ஏற்படுத்தி தருகிறது. இது மகா சனி பெயர்ச்சி. இதனுடைய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். என்ன கவனம் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்துவிடும் என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சித்திரை நட்சத்திரத்தினுடைய 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 4 பாதங்கள், விசாக நட்சத்திரத்திலே 1 2 3 ஆகிய பாதங்கள் உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி மண்டலம். எப்போதுமே ஒரு வீழ்ச்சி என்றாலும் கூட உடனடியாக மிகப்பெரிய ஒரு எதிர்நீச்சல் போட்டு வெற்றியை பெற்றுவிடக்கூடிய ஒரு நெஞ்ச தன்னம்பிக்கை, நெஞ்ச தைரியம், துணிவு இவையெல்லாம் உங்களுக்கு இருக்கும். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும் இந்த காலகட்டம், இந்த வாரத்திலும் 5ஆம் இடத்தில் தான் இருப்பார். இந்த வாரத்தினுடைய கடைசியில 29 மார்ச் 2025 இரவு 9:44 அளவில திருக்கணிதத்தின் அடிப்படையில் அவர் உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு சனி பகவான் செல்கிறார். 6ஆம் இடத்திற்கு சனி பகவான் செல்வதோடு மட்டுமல்லாமல் அந்த இடத்துல ராகு இருக்கிறார். உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய நிலையிலே இந்த பெயர்ச்சி. ஆகினால் கவனமாக இருக்க வேண்டியது என்ன? இந்த வாரத்தை பொறுத்த மட்டில முதலில் கடன் போன்ற விஷயங்களிலிருந்து முழுவதுமாக நீங்கள் அகன்றிருப்பது பல விஷயங்களிலே உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். கடன் என்றாலே வேண்டாம் என்று சொல்லிவிடுவது, அல்லது கடன் வாங்கித்தான் செய்ய வேண்டும் என்றால் அதை இந்த வாரத்திலாவது இந்த 7 நாட்களுக்கு தள்ளி போடுவது, அதாவது மார்ச் இறுதி வரை தள்ளி போடுவது என்பது உங்களுக்கு வரக்கூடிய காலத்திலே ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு கடன் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். அதனால்தான் ஒரு டீசர் என்று சொன்னேன். இப்போது கடன் வாங்கினால் தொடர்ந்து அந்த நிலை என்பது இருக்கும். அதே போல் காதல் சார்ந்த விஷயத்திலே திருமண வயது இருக்கிறது, காதல் சார்ந்த விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால், ஒருதலை காதல் இருக்கிறது என்றால் அதை இந்த நேரத்திலே சொல்லாமல் இருப்பது சிறப்பு. மேலும் அது சொல்வதன் மூலமாக எடுத்து வெளியிலே சொன்னார், அதாவது இந்த வாரத்திலே ஒருவேளை மார்ச்சிலே இதற்கு முன்பு சொல்லி இருந்தால் அதற்கான நிலை என்பது ஆதரவாக அனுகூலமாக இருந்திருக்கும். இப்போது அது ஏதோ ஒரு காரணத்தினால் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆகையினால் சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பு. அதே போல் தேவையற்ற பயணங்கள், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்பவர், அவர் 12ஆம் இடத்து கேது விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில அமர்ந்திருந்தாலும் கூட ஏதோ ஒரு மனதிற்குள் ஒரு குழப்பத்தை, தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கு ஆகையினாலே உடல் நலத்தின் மீது மிகுந்த அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. உங்களுடைய குழந்தைகள் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள், திருமணமாகி உங்களுடைய குழந்தை கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு எந்த விதமான வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. காதல் வாழ்க்கையில இருக்கிறீர்கள் என்றால் ஏற்கனவே சொன்னது போல் அவர்களோடு எந்த விதமான முரண்பாடும் ஏற்படாமல் சந்தோஷ நிலையிலே வைத்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஏதேனும் ஒரு கோபம் என்றாலும் கூட சற்று விட்டு கொடுத்து செல்வதே உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை தரக்கூடிய, நிம்மதியான வாழ்க்கையை தரக்கூடிய, மனதிலே மகிழ்ச்சியை நிலைத்து தரக்கூடியதாக அமையும். ஆகையினால் அவற்றிலே கவனமாக இருங்கள். இந்த காலகட்டத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த கிரகண நேரம், அந்த கிரகண நாளன்று பயிற்சி, அது மட்டுமல்லாமல் 7 கிரகங்கள் ஒன்றிணைவு. எல்லோரும் ஒரு விஷயத்தை தவற விடுகிறால், நெப்டியூன் என்ற சுக்கிரனை போன்று 1000 மடங்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய நீர் சார்ந்த அந்த கிரகமும் அங்குத்தான் இருக்கிறது, மீனத்திலே தான் இருக்கிறது, 6ஆம் இடத்திலே. ஆகினாலே அந்த இடத்திலே சனி பகவான் சென்று சேர்வது, சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், புதன் இவையெல்லாம் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிரகங்கள் அங்கு ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய நேரத்துல மனதை லயித்து உங்களுடைய இல்லத்திலேயே ஒரு பூஜையை செய்வது, அல்லது பூஜை செய்வதற்கு பல செலவு கூட செய்ய தேவையில்லை. எளிமையாக தூய்மையான இடத்திலே பூஜை அறையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய இல்லத்திலே ஒரு நெய் தீபமோ அல்லது விளக்கு, ஒரு நல்ல விளக்கு ஏற்றி வைத்து அந்த கிரகண கால சூழ்நிலையிலே ஒரு பூஜை செய்வது, அமர்ந்து தியானம் செய்வது. அதாவது 29 மார்ச் 2025 மதியம் 2 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இந்த நேரத்திலே உங்களுடைய பூஜைகளை செய்வது, பித்திருக்கடன் இருந்தால் பித்திருக்கடன் செய்வது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தி தருவதாக உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தை பொறுத்தவரை துலாம் ராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமை மற்றும் வெள்ளி, அதாவது 28 வெள்ளி 29 சனிக்கிழமை சற்று கூடுதல் அனுகூல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். புதிதாக வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சி இருக்கிறது என்றால் அதை போய் பார்த்து வரலாமே தவிர அதற்கான முதலீடுகளை செய்யாதீர்கள். அதேபோல் இன்ட்ராடே ட்ரேடிங் என்று சொல்வார்கள், ஒரே நாளிலே பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம் என்று அது பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த வாரத்திலே அவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் உணவு பழக்க வழக்கம், வெளியிலிருந்து வரக்கூடிய உணவு, அக்கம் பக்கத்திலே ஏதோ விழாக்கள் செய்தார்கள் என்று அவர்கள் பேக்டு ஃபுட், அதாவது ஒரு பொட்டலத்திலே வரக்கூடிய உணவுகளை தின்பது, அதை சாப்பிடுவது என்பது பிரச்சனைகள், அதாவது ஏதேனும் ஒரு உடல்நல கோளாறை தந்துவிட்டு அது வாரத்தினுடைய நிம்மதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் கிரகணகால சூழ்நிலையிலே ஏற்படக்கூடிய உடல்நல கோளாறு என்பது சற்றேறக்குறைய 1 மாதம் முதல் 6 மாதம் நீடிக்கும். அது ஏதேனும் ரத்தம் சார்ந்த நோய்களுக்கு வழிவகுத்து விட்டால் அது தொடர் சிக்கலை தரும். ராகு தொழில்துறையில மிகுந்த லாபங்களை, தன லாபங்களை தந்து கொண்டு இருக்க வேண்டும் உங்களுக்கு. ஆனால் இப்போது தொழில்துறையில இருக்கிறீர்கள் என்றால் எந்த விதமான முதலீடும் செய்யாதீர்கள். செரிமான பிரச்சனைகளை தவிருங்கள். அலர்ஜி போன்ற விஷயங்களை முற்றிலுமாக தவிருங்கள். தொழில் போட்டிகள் ஏற்பட்டால் அந்த போட்டிகளுக்கு ஏதேனும் செலவு செய்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று செலவு செய்யாதீர்கள். இந்த வாரத்தில் பண விஷயங்களிலே சில தடுமாற்றங்கள் ஏற்படும். பணம் கடன் கொடுக்காதீர்கள், கடன் வாங்காதீர்கள். பூர்வ சொத்துக்கள் இருக்கிறது, அதிலிருந்து லாபம் வேண்டும் என்றால் அதை இந்த வாரத்தில் சற்று நிதானமாக கையாள்வது சிறப்பு. குழந்தைகளிடம் ஏற்கனவே சொன்னேன், வாக்குவாதம் செய்யாதீர்கள். அவர்களுடைய உடல் நலத்தின் மீது கவனமாக இருங்கள். அவர்களுக்கு வேகமான வாகனங்களை எல்லாம் வாங்கி கொடுக்காதீர்கள். கடன் கொடுத்தல் வாங்குதல் இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக வாழ்க்கை துணையோடு சண்டையிடுவது என்பது இந்த நேரத்தில் சில சமயங்களில் பிரிவு கூட உண்டாக்கிவிடக்கூடிய அமைப்பை தருகிறது. ஆகையினால் மிக கவனம். உங்கள் வீட்டிலே மூத்தோர் இருக்கிறார்கள், தாத்தா பாட்டி போன்றோர் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு பல நன்மை, ஆதாயம், ஆலோசனை எல்லாம் கிடைக்கும். அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு உரிய முறையிலே மரியாதையும் அவர்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களும் செய்து கொடுத்து இந்த வாரத்துல அது ஒரு பரிகாரம். சிறப்பாக இந்த வாரத்தை கையாள்வது என்பது இது ஒரு டீசர் தான். இந்த வாரத்திலே மனமகிழ்ச்சியோடு உங்களுடைய விஷயங்களை சரியாக திட்டமிட்டு எந்த விதமான தேவையான சட்டத்திற்கு புறம்பான சிக்கலிலும் சென்று சிக்காமல், பேராசை இல்லாமல், நீண்ட நெடுந்தூர பயணங்களை உல்லாசத்திற்காக லாங் டிரைவ் செல்கிறேன் அல்லது ஒரு பிக்னிக் செல்கிறேன் என்று ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று தேவையில்லாத செலவுகளை செய்வது, வீண் விரய செலவுகளை குறைத்துக் கொள்வது, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். வரக்கூடிய அதற்கு அடுத்து வரக்கூடிய 50 நாட்கள் குரு பெயர்ச்சி வரை அதிலும் சில கவனங்கள் தேவை. அதற்கு ஒரு விரிவான பதிவை உங்களுக்கு தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் இருந்தாலும் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.